மன்னவனே ஒன்றும் ஆறு அறியாச் சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியாத் தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம்முழுதையுமே.
என்றும் உள்ள மிகச்சிறந்த மெய்ப்பொருளை உணர்த்தும் வேதமாகிய நூலினை உலக உயிர்களுக்கு அளித்தவனே, சொற்களால் உணர்த்த இயலாதவாறு அவற்றிற்கும் அப்பாற்பட்டவனே, உன்னை விட்டு அகலா தொண்டர் அடியவர்களுக்கு உள்ளத்து மின்னலென ஒளிக்காட்சி நல்குபவனே, உலக வடிவாய் எங்கும் விளங்குபவனே, எல்லா பொருள்களுக்கும் இறுதியாக இருப்பவனே, உன்னோடு ஒன்றுபடும் வழி அறியா சிற்று அறிவினனாகிய நானும் மகிழ்ச்சி அடைய உன் திருக்காட்சி அருளி காப்பாயாக, கைவிட்டு விடாதே, அருள் செய்ய வேண்டுகிறேன்.